தாமரை திருவே போற்றி, தாளிணை மலர்கள் போற்றி, தனம் தரும் தேவி போற்றி, திருமகளே போற்றி போற்றி. பொன் தரும் பொருளே போற்றி, பொருந்துவாய் பசுவில் போற்றி, பூரண கும்பம் போற்றி, பூமகளே போற்றி போற்றி. மஞ்சள் உன் நிறமே போற்றி, மாவிலை தோரணம் போற்றி, மலர் தரும் அமுதே போற்றி, மலர்மகளே போற்றி போற்றி. செய்யவள் பாதம் போற்றி, ஸ்வஸ்திகா சின்னம் போற்றி, திருமண ஸ்ரீ சூரணம் போற்றி, ஸ்ரீதேவியே போற்றி போற்றி. மலர்களில் மலர்வாய் போற்றி, மாயவன் தேவி போற்றி, மாங்கல்யம் காப்பாய் போற்றி, மங்களமே போற்றி போற்றி. ஊழ்வினை நீக்குவாய் போற்றி, வாழ்வினை அருள்வாய் போற்றி, என் குண வல்லியே போற்றி, அலைமகளே போற்றி போற்றி. அன்பின் வடிவே போற்றி, ஆவின் ஈரைந்தும் போற்றி, பாற்கடல் அமுதே போற்றி, பார்கவியே போற்றி போற்றி. வெற்றிலை பசுமை போற்றி, வில்வத்தின் மேன்மை போற்றி, வாழையில் வளர்வாய் போற்றி, விஷ்ணு பத்னியே போற்றி போற்றி. தயிரினில் உளவாய் போற்றி, தூய பைந்துளசி போற்றி, கோலத்தில் இருப்பாய் போற்றி, குங்குமமே போற்றி போற்றி. கற்பூர குணமே போற்றி, கண்ணாடி தன்மை போற்றி, சந்தன மணமே போற்றி, நந்தினியே போற்றி போற்றி. சிங்கார ரூபிணி போற்றி, ஸ்ரீமகாதேவி போற்றி, மாதவன் மையலே போற்றி, பொன்மகளே போற்றி போற்றி. அலைகடல் பிறந்தாய் போற்றி, குமுத மலர்பிரியா போற்றி, சந்திரன் சோதரி போற்றி, திருவருட்செல்வியே போற்றி போற்றி. சீனிவாசன் சௌபாக்கியமே போற்றி, மான்விழி அழகே போற்றி, அலர்மேல் மங்கையே போற்றி, தீப ஜோதியே போற்றி போற்றி. வித்தக விளக்கே போற்றி, சித்தம் குளிர்விப்பாய் போற்றி, நித்தம் துதித்தேன் போற்றி, வேதநாயகியே போற்றி போற்றி. கீதை நாயகன் நாயகி போற்றி, கிருஷ்ணவேணியே போற்றி, புகழெல்லாம் தருவாய் போற்றி, பூதேவி தாயே போற்றி போற்றி.
நாரணன் நங்கையே போற்றி, நாதகான பிரியே போற்றி, சீரான வாழ்வருள்வாய் போற்றி, கனகலக்ஷ்மியே போற்றி போற்றி. பொன்மகள் பாதமே போற்றி, அழகின் பொருளே போற்றி, ஈகையின் பொலிவே போற்றி, அஷ்டலக்ஷ்மியே போற்றி போற்றி. அருள் தரும் திருவே போற்றி, அறிவின் அம்சமே போற்றி, உயர்கதி அளிப்பாய் போற்றி, உத்தமியே போற்றி போற்றி. வேதத்தின் விளைவே போற்றி, சீதத்தாமரையே போற்றி, குளிர்ந்த மாமழையே போற்றி, செந்தாமரை தேவியே போற்றி போற்றி. தளிரன்ன திருவே போற்றி, தவமென நிற்பாய் போற்றி, தரணியை காப்பாய் போற்றி, தங்கமாமணியே போற்றி போற்றி. கமல மலர்வதனி போற்றி, உமையவள் வடிவே போற்றி, வேண்டுவோர் துணையே போற்றி, நவநிதி நீயே போற்றி போற்றி. மழை வளம் தருவாய் போற்றி, மனை விளங்க வருவாய் போற்றி, மாட்சிமை அருள்வாய் போற்றி, மாதவன் மணியே போற்றி போற்றி. முதற்பெரும் பொருளே போற்றி, முழுநில வடிவே போற்றி, திருவன வருவாய் போற்றி, திருமால் துணையே போற்றி போற்றி. செம்மணி நகையே போற்றி, சீரலாம் தருவாய் போற்றி, பாரலாம் காப்பாய் போற்றி, கார்வண்ணன் கவியே போற்றி போற்றி. மந்திரம் ஆனாய் போற்றி, குளிர்ந்த மாமதியே போற்றி, மோகனன் துணைவியே போற்றி, வங்கஜ வல்லியே போற்றி போற்றி. பிருகுவம்ச சேயே போற்றி, நெடியோன் தேவியே போற்றி, நாரணன் நங்கையே போற்றி, மகாலட்சுமியே போற்றி போற்றி. மரகத வடிவே போற்றி, திருஞான வல்லியே போற்றி, வரம் தரும் தேவியே போற்றி, வரலக்ஷ்மியே போற்றி போற்றி.